ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ திருவாய்மொழி முதல் பத்து ஒன்பதாம் திருவாய்மொழி தாயே தந்தை திருவேங்கடம். தாயே தந்தை என்னும் தாரமே கிளை மக்கள் என்னும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால். வேயே பூம்பொழில் சூழ் வெறையார் திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கியார் என்னை கொண்டருளே. மானே கண்மடவார் மயக்கி உட்பட்டு மாநிலத்து நானே நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன். தேனே பூம்பொழில் சூழ் திருவேங்கட மாமலை என் ஆனாய் வந்தடைந்தேன் அடியணையார் கொண்டருளே. குன்றேன் பல்பிறவி உன்னை காண்பதோர் பல்பிறவி குறிக்கோள் ஒன்றில்லாமையினால் என்றேன் இறந்தார்க்கு இனிதாக உரைத்தறியேன். குன்றே மேகமதில் குளிமாமலை வேங்கடவா அன்றே வந்தடைந்தேன் அரியணையார் கொண்டருளே. பிறந்தான் எத்தனையும் பிறந்தே இறந்தே தொழிந்தேன் நலந்தான் ஒன்றுமிலேன் நல்லதோர் அருள் செய்துமிலேன். நிலந்தோய் நீர்முகில் சேர் நெறியார் திருவேங்கடவா அரைந்தேன் வந்தடைந்தேன் அடியேனையார் கொண்டருளேன். எப்பாவும் பலவும் இவையே செய்து இலை தொழிந்தேன் துப்பான் என் அடியே தொடர்ந்தேத்தவும் கிற்கின்றேன். செப்பாதின் வரை சோல் திருவேங்கட மாமலை என் அப்பா வந்தடைந்தேன் அடியனையார் கொண்டருளே. மண்ணாய் நீரறிகால் மஞ்சுளாவும் ஆகாசமுமாய் புன்னாராக்கதன்னுள் புலம்பி தலந்தே தெளிந்தேன். விண்ணார் நீர் சிகர வரையார் திருவேங்கடவா அண்ணா வந்தடைந்தேன் அடியனையார் கொண்டருளேன். பெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துவிட்டேன் பெரியோனாகின பின் பிறர்க்கே உழைத்தேடையானேன். கரிசேர் பூம்பொழில் சூழ் கனமாமலை வேங்கடவா அடியே வந்தடைந்தேன் அடியனையார் கொண்டருளேன். நோற்றேன் பிற பல்பிறவி உனை காண்பதோர் ஆசையினால் ஏற்றேனி பிறப்பேன் இடருற்றனன் எம்பெருமான். கோல்தேன் பாய்ந்தொழுகும் குளிர்பாடை சோ குளிர் சோலை சூழ் வேங்கடவா ஆற்றேன் வந்தடைந்தேன் அடியனையார் கொண்டருளேன். பற்றேன் ஒன்றுமில்லேன் பாவமே செய்து பாவியானேன் மற்றேன் ஒன்றறியேன் மாயனே எங்கள் மாதவனே. கல்தேன் பாய்ந்தொழுகும் கமலச்சுனை வேங்கடவா அற்றேன் வந்தடைந்தேன் அடியனையார் கொண்டருளேன்.
கண்ணாய் கண்ணாய் எழுலகு உயிராய என் கார்வண்ணனை விண்ணோர்தான் பரவும் பொழில் வேங்கட வேதியனை தின்னார் மாடங்கள் சூழ் திருமங்கையர் கோன்கலியன் பன்னார் பாடல் பத்தும் பயில்வார்க்கில்லை பாவங்களே. ஆழ்வார் பெருமானார் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பெரிய திருமொழி முதல் பத்து, பத்தாம் திருமொழி கண்ணார் கடல் சூழ் திருவேங்கடம். கண்ணார் கடல் சூழ் இலங்கை இறைவன் தன் தென்னாம் தின்னாம் விளக்க சரம் செல உய்வி உய்தாய் விண்ணோர் தொழும் வேங்கட மாமலையே அண்ணா அடியேன் இடரை கலையாயே. இலங்கையுறுதி அன்று இறைந்தாய் அரக்கர் குலம் கெட்டு அவர் பணியில் இருந்தாய். விலங்கல் கொழுமி திருவேங்கடம் மேய அலங்கல் தலவும்படி முடிந்தாய் அருளாயே. நீரார் கடல் நிலம் முழுதுண்டு ஏராளம் இருந்தார் தொல்லினையாய் சீரார் திருவேங்கடமாமலை ஆராவமுதே அடியேற்காராயே. உண்டா உண்டா உரிமேல் நருணை அமுதாக கொண்டாய் குரலாய் நிலமீரடியமாலே விண்தோய் சிகர திருவேங்கடமேய அண்டா அடியேனுக்கு அருள் புரிவாயே. தூணே ஆதனோடு அரி அரியவாய் வந்து தோன்றி பேனா அவுணனுடன் பிளந்திட்டாய். சேனா திருவேங்கடம் மாமலையே காணாராய் காணா கனியாய் குறிக்கோள் என்னதிரே. மன்னா எம்மன்னி பிறவியில் நீக்கி தன்னாக்கி தன்னின்றலை செய்யும் தலைவன் முன்னர் முகில் சேர் திருவேங்கடம் மேய என் என்னானை என்னப்பன் என் நெஞ்சினோ நெஞ்சிருளானே. மானே மாட நோக்கி திறந்து எதிர்வந்த ஆனே விடை சற்ற ஆனிரை தோழாம் தே தொழா தேனே திருவேங்கடமாமலை தோனே என் கொடி கொண்டிருந்தாயே. சேனே ஆண் என்ற என்பது மாயன் மணிவான மணியலி விண்தரமா மின்தரலங்கள் வேவிட்டு உதிர்வேங்கடமேய ஆயனணியதில்லா மற்றது ஏனே. வந்தாய் என் மனம் புகுந்தாய் மணி நின்றாய் நந்தா கொழுந்து சுடரே என் நம்பி சிந்தாமணியே திருவேங்கடமேய என் தாய் இனியான் உன்னை என்றும் விடவே விடேனே. வில்லேலார்மணி வேங்கட மாமலையே மல்லர் திரு மல்லா மல்லார் திருவிதோல் மணிவண்ணன் மானை கல்லார் திருத்தோல் கலியன் சொன்னமானை வல்லார் வானம் வான வானவரா மாணவராகுந்தம் தாமே.